இந்த பிறந்த நாளில் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் வாழ்க்கை முழுவதும் தொடர வாழ்த்துக்கள். என்றும் ஆரோக்கியத்துடனும் சகல சௌபாக்கியங்களுடனும் வாழ வேண்டுமென வாழ்த்துகின்றோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம். 14ஆம் திகதி 7ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தனது பிறந்த நாளை முன்னிட்டு மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல் செல்வி அபிசா விகாஸ்ரூபன் இவரால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.